அறிவு இங்கு எனக்கு உற்ற நாள் தொடங்கி, உலக அறிவு இங்கு உற்ற நாள் தொடங்கி, உன் அறிவு அடையும் நாள் வரையில் இளகிய என்னோடு பழகியும் இனித்தார் இன்னியும் நன்னியும் பின்னர் விலகிய மாந்தர் அனைவரும் இங்கே மெய்யுறக் கூடி நின் துணையே அழகில் பேரன்பில் போற்றி வாழ்ந்திடவும் அடியனே கிச்சைகான் எந்தாய். என் உயிருக்கு உயிராம் தெய்வமே, என் உயிருக்கு உயிராம் தெய்வமே, என்னை எழுமையும் காத்தருள் இறைவா. என் உளத்தினிக்கும் தீஞ்சுவை கனியே, எனக்கு அறிவு உணர்த்திய குருவே, என்னுடைய அன்பே, திரு சிற்றம்பலத்தை எனக்கு அருள் புரிந்த மெய் இன்பே, என்னைத்தான் எடுத்த தந்தையே, என்னை ஈன்றெடுத்த தந்தையே, அடியேன் இசைக்கின்றேன் கேட்க இம்மொழியே. கருணை ததும்பி, கருணை ததும்பி பொதுநோக்கும் கண்ணிற் கிடைத்த கண்ணே, கருணை ததும்பி பொதுநோக்கும் கண்ணிற் கிடைத்த கண்ணே, ஓர் கனியிற் கனிந்து அன்பு உருவான கருத்தில் கிடைத்த கருத்தே, மெய் அருள் நன்னிலையில் அருள் தருவாய். அறிவிற் கிடைத்த அறிவே, என் அகத்தும் புறத்தும் ஒளி நிறைவித்து அமர்ந்த குருவே, ஐம்பூத வருண முதலாம் அவை கடந்து வளைப்பாய் விளங்கும் மணிமன்றில் வயங்கும் சுடரே, எல்லாம் செய்வல்ல குருவே, என் உளத்தே தருண நடம் செய்யருத்தே. என் தாயே, என் தந்தையே, தனித்தலைமை பதியே, இத்தருணம் வாய்த்த தருணம் அதே. அருள்நிலை விளங்கும் சிற்றம்பலம் என்னும் சிவ சுகாத வெளிநடுவே அண்ட பகிரண்ட கோடிகளும் சராசரம் அவை அனைத்தும் ஆக்கண் முதலாம் பொருள்நிலை சத்தரோடு சக்திகள் அனந்தம் பொற்பொடு விளங்கியோங்க புறம் புறப்புறம் அகம் அகப்புறம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருநிலை சச்சிதானந்த கருணாதிகள் சிறப்பு முதலந்தமின்றி விஞ்ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட வயங்கும் சுடரே. சுருள்நிலை குழலம்மையானந்தவள்ளி சிவசுந்தரிக்கு இனிய துணையே, சுத்தரன்மார்க்க நிதியே, அருட்பெரும் ஜோதி நடராஜ குருவே, நண்புடையாய் என்னுடைய நாயகனே, எனது நல்லுறவே, சிற்சபையில் நடம்புரியும் தலைவா, என்னுடைய மறைமுடிக்கு எட்டானின் புகழே யாதறிவேன்? என்புடைய மறைமுடிக்கெட்டா நின் புகழை யாதறிவேன்? பாடுக என்றெனக்கு ஏவலித்தாய் பண்புடைய நின் மெய் அன்பர் பாடிய பேரன்பிற் பழுத்த பழம் பாட்டில் ஒரு பாட்டும் அறியேனே. அன்புடைய நன்மொழித் திரளும் சுவைப்பொருளும் அவைக்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் தருணமீதனக்கே. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் உட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமரமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளி அறிவே, அன்பெனும் அன்பில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே.
ஜோதி ஜோ.